தமிழ்ச் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய இலக்கியச் சுரங்கம் என்ற தலைப்பில் தலைவன் கூற்றாக இன்று ஒரு செய்யுள் நம் செவிக்கு உணவாக இதோ. பாடியவர் கபிலர். திணை குறிஞ்சி திணை. குறிஞ்சி என்றாலே நமக்கு தெரியும், மலையும் மலையில் சார்ந்த பகுதியும். இங்கு தலைவன் ஒருவன் ஒரு பெண்ணை காதலிக்கின்றான். ஒரு நாள் அவள் திணைப்புனத்திற்கு வரும் கிளிகளை விரட்டுவதற்காக வந்து குளிர் என்னும் இசைக்கருவியை இசைத்து பாடிக்கொண்டிருந்தாள். அந்த குளிரின் ஓசையையும் அவள் பாடியதையும் கேட்ட கிளிகள் தலைவி தம்மை அழைப்பதாக எண்ணி திணைப்புனத்திலிருந்து விலகாமல் அங்கேயே அமர்ந்திருந்தன. அதை கண்ட தலைவி தன்னால் கிளிகளை விரட்ட முடியவில்லையே என்பதை நினைத்து அழுது கொண்டே இருந்தாள். இதை தலைவன் நினைவு கூறி பார்க்கின்றான். தனிமையில் இருக்கின்ற பொழுது தலைவியின் இந்த அழகான காட்சியை தன் மனதினில் சிந்தித்து கொண்டிருந்தான். அப்பொழுது தோழன், அதாவது தலைவனுடைய தோழன் ஒருவன் தலைவனிடத்தில் வருகின்றான். என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்று கேட்கின்ற பொழுது தோழனிடம் தலைவன் கூறும் கூற்றாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. சுடுபுனம் மருங்கிற் கலித்த வேனற் படுகிளி கடியும் கொடிச்சிகை குளிரே இசையின் இசையா இன்பானித்தே கிளியவள் விழியென எழலொல்லாவே அதுபுலம் தழுத கண்ணே சாரல் குண்டுநீர்ப் பைஞ்சுனை பூத்த குவளை வண்டுபயில் பல்லிதழ் கழாஇத் தண்துளி கேட்ட மலர்போன் அதுவே. இது செய்யுள் வரி. அதாவது அந்த தலைவன் இந்த தலைவியை நினைத்து பார்க்கின்ற பொழுது தலைவன் வந்து கூறுகின்றது, அந்த குளிர் என்னும் கருவி அதிலிருந்து இசை வந்து வருகின்றது. அதை கண்டு பறவைகள் கிளிகள் அனைத்தும் விலகாமல்.